அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நமது வீடுகளில் உள்ள சிறார்களை நாம் அவர்களை அழைக்கின்ற பொழுது அவர்களை அழைத்து நாம் அவர்களிடத்தில் ஏதாவது ஒரு விடயங்களை கூறுவோம். அவர்கள் தூரமாக இருக்கின்ற பொழுது அவர்களை நாம் அழைப்போம். இவ்வாறு அழைக்கின்ற பொழுது சில வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். இவ்வாறான விடயங்களை நீங்கள் உங்களது சிறார்களிடத்திலே கூறிவிட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். அவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது அந்த செயல் நம்மை எவ்வாறு இறைவனிடத்திலே காட்டுகின்றது என்பதனை பற்றியும் எச்சரித்துள்ளார்கள். அந்த விடயம் பற்றி அஹ்மதிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எவர் ஒருவர் ஒரு குழந்தையிடம் இங்கே வந்து இதை எடுத்துக்கொள் என்று கூறிவிட்டு அந்த குழந்தைக்கு ஒன்றும் தராவிட்டால் அவர் பொய் பேசியதாக எழுதப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பொதுவாக நம்மிடத்தில் காணப்படுகின்ற இந்த செயல் மிகவும் சாதாரணமான ஒரு செயலாக காணப்படுகின்றது. அதிகமானவர்கள் சிறார்களை இங்கே அழைத்துவிட்டு அவர்களுக்கு இதை வாங்கித் தருகின்றேன் என்று கூறிவிட்டு கொடுக்காமல் அந்த குழந்தையை ஏமாற்றி அந்த உரையாடலை முடித்துக் கொள்கின்றோம். இந்த செயல் மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு செயலாகும். எனவே இப்படியான செயல்களை விட்டும் இறைவன் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வான்.